திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த பொது பதிகங்களிலே ஒன்றாக விளங்குவது ஊர்த்தொகை என்ற திருப்பதிகமாகும். காட்டூர் கடலே கடம்பூர் மலையே கானப்பேரூராய் கோட்டூர் கொழுந்தே அழுந்தூரரசே கொழுநற்கொல்லேரே பாட்டோர் பலரும் பரவப்படுவாய் பனங்காட்டூரனே மாட்டூரரவ மறவாது உன்னை பாட பணியாயே. கொங்கில் கூறும்பில் குரக்கு தளியாய் குழகா குற்றால மங்குல் திரிவாய் வானோர் தலைவா வாய்மூர் மணவாள சங்கக் குழையார் செவியாழக அவியானலேந்தி கங்குல் புறங்காட்டாடி அடியார் கவலை களைவாயே. நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானே மிறைக்காட்டானே புனல் சேர் சடையாய் அனல் சேர் கையானே மறைக்காட்டானே திருமாந்துரையாய் மாகோணத்தானே இறைக்காட்டானே எங்கட்கும் எம்மான் தம்மானே. ஆரூரத்த ஐயாற்ற மூதே அளப்பூரம்மானே காரூர் பொழில்கள் புடை சூழ் புறவில் கருகாவூரானே.
பேரூர் உறைவாய் பட்டிப்பெருமான் பிறவா நெறியானே. பாரூர் பலரும் பரவப்படுவாய் பாசூரம் மானே. மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே. அருகற்பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. கருகற்கூறலாய் விண்ணிக்கரும்பே கானூர் கட்டியே. பருக பணியாய் அடியார்க்கு உன்னை பவளப்படியானே. தாங்கூர் பிணி நின் அடியார் மேல அகல அருளாயே. வேங்கூர் உறைவாய் விளமர் நகராய் விடையார் கொடியானே. நாங்கூர் உறைவாய் தேங்கூர் நகராய் நல்லூர் நம்பானே. பாங்கூர் பலிலே பரனே பரமா பழனப்பதியானே. தேனை காவல் கொண்டு மிண்ட கொன்றை செழுந்தாராய். வானை காவல் கொண்டு நின்றார் அறியானெறியானே. ஆனைக்காவில் அரணே பரனே அண்ணாமலையானே. ஊனை காவல் கைவிட்டு உன்னை உகப்பார் உணர்வாரே. துருத்திச் சுடரே நெய்த்தானத்தாய் சொல்லாய் கல்லால. பருத்தி நியமத்துறைவாய் வெயிலாய் பலவாய் காற்றானாய். திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடங்குள் கையிலாய.
அருத்தித்து உன்னை அடைந்தார் வினைகள் அகல அருளாயே. புலியூர் சிற்றம்பலத்தாய் புகலூர் போதா மூதூரா பொலிசேர் புறமூன்றெறியச் செற்ற புரிவுன் சடையானே. வலிசேரரக்கன் தடக்கை ஐஞான்கு அடர்த்த மதிசூடி கலிசேர்புறவில் கடவூராளி காண அருளாயே. கைமாவுரிவை அம்மான் காக்கும் பல ஓர் கருத்து உன்னி மைமான் தடக்கண் மதுரம் மன்ன மொழியாள் மடச்சிங்கடி தம்மான் ஊரன் சடையன் சிறுவன் அடியன் தமிழ் மாலை செம்மாந்திருந்து திருவாய் திறப்பார் சிவலோகத்தாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.